அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி தர்பூசணி தோலை வச்சு ஒரு அருமையான தோசை பண்ணலாம் வாங்க. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த தர்பூசணி மேலே தோல் இருக்குல்ல, அந்த பச்சை கலர் தோல், அதை நான் நல்லா இப்படி குட்டி குட்டியாக கழுவி நல்லா நறுக்கி எடுத்துருக்கிறேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டேன். இப்போ இதோட ஒரு அரை கப்பு ரவை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலு பேருக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துருக்கேன். அதே அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கோங்க. இது நல்லா கட்டி கட்டி இல்லாமல் மையாக அரைச்சிக்கிடுங்க. இப்போ நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டி போட்டு காட்டுறேன் பாருங்கள். கட்டி இல்லாமல் இருக்கணும், இந்த அளவு தான் இருக்கணும். இந்த இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ரொம்ப கட்டியாக இருக்குல்ல, கொஞ்சமாக தண்ணி இந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அலம்பி அதில் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தோல் எப்படி கிடைக்குமோ அந்த மாதிரியே மாவு அளவு எடுத்துக்கோங்க. நான் இது கொஞ்சம் தோலுங்கிறதுனால நாலு பேருக்கு ஏற்ற மாதிரி தான் நான் மாவு போட்டிருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து அல்லது பதினஞ்சு நிமிஷம் இப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கலந்து தோசை தோசைக்கல்லை நல்லா சூடாக்கி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நல்லா இதை தடவி விட்டுடலாம்.
இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இதை எவ்வளோ மெலிசாக வேணாலும் ஊற்றிக்கலாம். இல்லை நம்ம அந்த கல் தோசை மாதிரி மொத்தமாக ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். ஸ்டப் பண்ணி கூட போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா உள்ளே வச்சு மசாலா தோசை கூட போட்டுக்கலாம். என்ன வேணாலும் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும், நல்லாயிருக்கும். இதை வந்து திருப்பி போட வேண்டாம். இது மேலே ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். மேலே ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். திருப்பி போடாமல் இதை அப்படியே எடுத்துடலாம். இந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கலாம். முக்கோணமாக பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அப்படி ரவுண்டாகவே எடுத்துடலாம். எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தூக்கி போடுற தோலில் ஒரு அருமையான தோசை ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
நல்லாவே வெந்துடும். நல்லா அடி பிடிக்காமல் எடுக்க வரும். நல்லாயிருக்கும். நம்ம அந்த மாவு தோசையை விட இது வேறு டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா இது மாவு இல்லாமல், அரிசி மாவெல்லாம் இல்லாமல் ரவையில் போட்டிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.